Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. மகர ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன் 2019. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதத்திற்கு பொருந்தும். தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் 14ஆம் தேதி கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தன்று கடக லக்னத்தில் சந்திரன், மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசு ராசியில் குரு, சனி, கேது, கும்ப ராசியில் சுக்கிரன், மீன ராசியில் புதன் என கிரகங்களின் சஞ்சாரம் அமைந்துள்ளது. குரு பகவான் அக்டோபர் 28ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் சனி பெயர்ச்சியானது 24/1/2020 ஆண்டு நிகழ்கிறது. கிரகங்களின் இடப்பெயர்ச்சியை பொறுத்து மகர ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி என்று பார்க்கலாம். கஷ்டங்களை அனுபவித்து வரும் மகர ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு 12இல் இருக்கும் சனி பகவான் வரும் ஆண்டில் 1ஆம் இடமான ஏழரை சனிக்கு வருவது சாதகமில்லை என்றாலும் குரு பகவான், ராகு கேது பகவான் உங்களுக்கு சாதகமாக உள்ளனர். மேலும் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் என்பதனால் அந்த அளவிற்கு பிரச்சனை உங்களுக்கு கொடுக்க மாட்டார். எனவே இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமையப் போகின்றன என்பதனை பற்றி காண்போம். அனைவரிடமும் அன்புடன் பழகும் குணமும் எதிலும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கும் மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் சஞ்சரிப்பதால் உங்கள் முன்னேற்றத்தில் சில தடைகளை சந்திப்பீர்கள். மற்றவர்களை எளிதில் நம்பி ஏமாற வாய்ப்புள்ளதால் எதிலும் கவனமுடன் இருப்பது நல்லது. வீண் செலவுகளும் மருத்துவ செலவுகளும் வர வாய்ப்புள்ளதால் சிக்கனமுடன் செயல்படுவது நல்லது. பொறுமையுடனும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அனைத்திலும் எளிதில் வெற்றி பெற்று அந்த செயல்பாடுகளை கடந்து முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பகவான் 5/11/2019 வரை 11இல் சஞ்சரிப்பது சாதகமான நிலை என்றாலும் 5/11/2019க்கு பிறகு 12இல் சஞ்சரிப்பது சாதகமில்லை. அதே போல சனி பகவான் 24/1/2020 வரை 12இலும் 24/1/2020க்கு பிறகு 1இலும் ஏழரை சனியாக சஞ்சரிப்பது சாதகமில்லை. இருப்பினும் இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிக்கும் வகையில் ராகு கேது முறையே 6 மற்றும் 12இல் சஞ்சரிப்பது மிகுந்த நன்மையை தரும். இந்த வருடம் நீங்கள் 70% நற்பலன்களை பெறுவீர்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11இல் சஞ்சரிப்பதால் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்களது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் சுற்றத்தார் மற்றும் நண்பர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் பிரபலங்களின் நட்பு கிடைக்கப் பெறுவீர்கள். அதனால் புகழ், பதவி, மரியாதை அதிகரிக்கும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் குரு பகவானின் சேர்க்கையால் பல வகையிலும் தனம் வந்து சேரும். இதனால் உங்கள் கடன் பிரச்சனை அனைத்துமே தீரப்போகிறது.
உங்களது தனித்திறனை வெளிப்படுத்தும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப் போகிறது. மேலும் எதிலும் திறம்பட செயல்பட்டு அனைவரையும் கவரும் வகையில் எல்லா விஷயங்களையும் முடித்து காட்டுவீர்கள். உங்கள் வாழ்வில் இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையப் போகிறது. எனவே இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குரு பகவான் 5/11/2019க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 12இல் சஞ்சரிப்பதால் வீண் விரயங்கள், தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அவற்றை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். மறைமுக எதிரிகளால் பிரச்சனை உருவாகும். அடிக்கடி ஆன்மீக பயணங்கள் செல்ல நேரிடும். புதிய நிலம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்ற செலவுகளில் ஈடுபடுங்கள். பழைய பிரச்சனைகள், தவறுகளை நினைத்து கவலைப்பட வேண்டாம். எதிர்மறை சிந்தனைகளை விடுத்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் ராகு கேது முறையே வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 12இல் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும். மனம் தெளிவு பெறும். கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த வழக்குகள் சாதகமாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி நடை போடுவீர்கள். இதுவரை இருந்த பிரச்சனைகள், மனப்போராட்டங்கள் குறையும். வாழ்க்கை பாதை தெளிவு ஏற்படும். ஆன்மீக பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தங்களுக்கு உரித்தான ஆன்மீக குருவை சந்தியுங்கள். அடிக்கடி வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்கள் செல்ல நேரிட வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் சஞ்சரிப்பதால் எதிலும் சிறு சிறு பிரச்சனைகளும் தடைகளையும் சந்திப்பீர்கள். பொருளாதார தட்டுப்பாடு, வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் எதிலும் சிக்கனமுடன் இருப்பது நல்லது. மற்றவர்களின் சூழ்ச்சிக்கு ஆட்பட நேரும் என்பதனால் எதிலும் பொறுமையுடனும் விழிப்புணர்வும் தேவை. இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை பெற்றுத்தரும். சனி பகவான் 24/1/2020க்கு பிறகு உங்கள் ராசியில் ஜென்ம சனியாக சஞ்சரிப்பதால் சிறு சிறு பிரச்சனைகளை சந்தித்தாலும் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் என்பதால் எதையும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் எதிலும் மந்த நிலை உருவாக வாய்ப்புள்ளது. தேவையற்ற விஷயங்களில் தலையிட வேண்டாம். சாதாரணமாக முடிவெடுக்க வேண்டிய காரியத்தை 1க்கு 2 முறை முயற்சித்து முடிவெடுக்க வேண்டியதிருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும் வண்ணமே இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் சில இடர்பாடுகளை சந்திக்கவும் நேரிடும். வரும் குரு பயிற்சி வரை வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் நிறுவனம் பிரபலமாகும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். இருப்பினும் கூட்டாளிகள் மற்றும் பணியாளர்களால் பிரச்சனை வர வாய்ப்புள்ளதால் அவர்களை கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது நல்லது. குரு பயிற்சிக்கு பிறகு வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் எதிலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் 5/11/2019 வரை உத்தியோகத்தில் பல உயர்வுகள் ஏற்படும். உங்களது திறமை மற்றவர்களால் பாராட்டப்படும் வண்ணம் இருக்கும். உயர் அதிகாரிகள் சாதகமாவார்கள். சக ஊழியர்களின் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை உங்களை தேடி வந்தும். மாணவ மாணவியர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கப் போகிறது. படிப்பில் நல்ல மதிப்பெண்களை எடுத்து சாதனை படைப்பீர்கள். நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவும் பெறும். விளையாட்டுத் துறையில் வெற்றி பெற்று சாதனையை அடைவீர்கள். கலைத்துறையினர் 5/11/2019 வரை கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வெற்றி கொள்வீர்கள். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். அவர்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள்.
புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் திறமையை நீங்கள் விருதுக்கு பரிந்துரைக்கப்படுவீர்கள். புகழ் பெருமை அதிகரிக்கும் காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையப் போகிறது. பரிகாரம்: இந்த காலகட்டத்தில் சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து உங்களை சமாளித்துக் கொள்ள ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது நன்மையை தரும். மேலும் ஏழை எளியோர் மற்றும் ஊனமுற்றோர்களுக்கு அன்னதானம் அளியுங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அவர் உங்கள் ராசிநாதன் என்பதனால் உங்களுக்கு வெற்றியையே பெற்றுத் தரப்போகிறார். மேலும் குரு பகவான் ராகு கேது உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களது வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி.